சுஸ்மிதா மிகவும் அழகான பெண்களில் ஒருத்தி. அவளை முதன்முறை பார்த்தபோதே என் மனதை கொடுத்தேன். நான் விரைவிலேயே அவளை திருமணம் செய்து கொள்ள முயற்சிகளை தொடங்கினேன். சுஸ்மிதாவின் பெற்றோர்கள் அதிகம் தாமதிக்காமல் சம்மதம் தெரிவித்தனர். ஆனால் சுஸ்மிதாவிற்கு சில நிபந்தனைகள் இருந்தன. அது எனக்கு பிறகுதான் தெரிய வந்தது. முதல் நிபந்தனை என்னவென்றால், திருமண விழா காலை எட்டு மணிக்கு நடைபெறும் என்பதுதான். மற்ற நிபந்தனைகளை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனால் திருமணத்திற்கு முன்பு அந்த நிபந்தனைகளை தெரிந்து கொள்வது அவசியம் என்று அவள் சொன்னாள். ஆனால் நான் சுஸ்மிதாவின் காதலில் அவ்வளவு பைத்தியமாக இருந்ததால் அவளுடைய நிபந்தனைகளை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் காதலித்த பெண்ணையே திருமணம் செய்து கொண்டேன். சுஸ்மிதாவை திருமணம் செய்து கொண்டு நான் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டேன் என்பது எனக்கு தெரியும். பிப்ரவரி பதினான்குக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை எனக்கும் சுஸ்மிதாவிற்கும் திருமணம் நடந்தது. நான் அவளுக்கு விலை உயர்ந்த பரிசை கொடுத்தேன். அவள், முதலில் என் நிபந்தனையை கேளுங்கள், உங்களுக்கு சம்மதம் என்றால் சரி, இல்லை என்றால் இந்த நொடியை எனக்கு விவாகரத்து கொடுங்கள் என்றாள். முதல் இரவிலேயே சுஸ்மிதாவின் வாயிலிருந்து விவாகரத்து என்ற வார்த்தையை கேட்டதும் என் இதயம் பதறியது. நீ ஒரு பெண்ணாக இருந்து எப்படி விவாகரத்து பற்றி பேசலாம் என்று நான் என் மனதிற்குள் நினைத்தேன். அப்போது சுஸ்மிதா தொடர்ந்து பேசினாள். என் நிபந்தனைகள் மிகவும் எளிமையானவை. அது என்னவென்றால், இரவில் என் முகத்தை நீங்கள் ஒருபோதும் பார்க்க கூடாது. உங்களுக்கு எவ்வளவுதான் ஆசை இருந்தாலும் இரவில் நான் என் முகத்தை காட்ட மாட்டேன். மற்றபடி நீங்கள் சொல்வதை நான் எல்லாவற்றையும் கேட்பேன். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அது அப்படியே நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். இரவில் என் முகத்தை நீங்கள் ஒருபோதும் பார்க்க கூடாது. மேலும் இரவில் நான் யாரிடமும் பழக மாட்டேன். இரவு சுமார் ஒன்பது மணிக்கு நான் அறைக்குள் சென்று விடுவேன். நீங்கள் விரும்பினால் அங்கே இருக்கலாம் அல்லது வெளியே சென்று சுற்றலாம். நீங்கள் என்னுடன் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்று சுஸ்மிதா தன் பேச்சை முடித்தாள். நான், சுஸ்மிதா, இது என்ன ஒரு விசித்திரமான நிபந்தனை. நீ இதற்கான காரணத்தை சொன்னால் இரவில் உன் முகத்தை பார்க்க நான் உன்னை ஒருபோதும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் இரவில் உன் நிலவு போன்ற முகத்தை நான் ஏன் பார்க்க கூடாது என்று நான் ரொமான்டிக்கான பாணியில் கேட்டேன். நான் சுஸ்மிதாவின் இந்த பாணியை விளையாட்டாக நினைத்தேன். ஆனால் அவள் சீரியஸாக இருந்தாள். நீங்கள் இரவில் என் முகத்தை பார்த்தால் காலையில் நான் உங்களிடம் விவாகரத்து கேட்பேன் என்று சொன்னாள். சுஸ்மிதா எனக்கு வருத்தத்தை கொடுத்தாள். நான் குழப்பம் அடைந்தேன். சரி, உன்னை போன்ற ஒரு அழகான பெண் எனக்கு கிடைத்தது என் அதிர்ஷ்டம். நீ சொன்னால் இரவில் உன் முகத்தை பார்க்க மாட்டேன், நீ சொன்னால் பகலிலும் பார்க்க மாட்டேன் என்றேன். சரி, இது ஒரு உணர்ச்சி வசப்பட்ட முடிவாக இருந்தது.
திருமணத்தின் முதல் வாரத்திலேயே அவளது நிபந்தனைக்கு கட்டுப்படுவது எவ்வளவு கடினம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் எப்போதாவது வெளியே செல்ல விரும்பினால், இரவு உணவு சாப்பிட விரும்பினால் அல்லது நண்பர்கள் என்னை உணவிற்கு அழைத்திருந்தால் சுஸ்மிதா என்னுடன் இருக்க மாட்டாள். இந்த விஷயம் மெதுவாக எல்லோரிடமும் பரவ தொடங்கியது. ரவியின் மனைவி இரவில் வெளியே வரமாட்டாள் என்று சிலர் அதை சுஸ்மிதாவின் பண்பு என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த விஷயத்தால் நான் மிகவும் சோர்வடைந்தேன். ஒரு வாரம் கடந்து விட்டது. சுஸ்மிதா விசித்திரமான செயல்களை செய்ய தொடங்கினாள். அவள் எங்கள் அறையின் பல்பை அணைத்து விட்டாள். பிறகு அதை வெளியே எடுத்து வீசிவிட்டாள். நான், சுஸ்மிதா, இது என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். அவள், இரவில் நீங்கள் தவறுதலாக லைட்டை போட்டு என் முகத்தை பார்த்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதை செய்கிறேன் என்றாள். சுஸ்மிதாவின் பேச்சை கேட்டதும் அவள் முகத்தில் அப்படி என்ன இருக்கிறது என்று என் சந்தேகம் அதிகரித்தது. இரவில் அதை பார்க்க முடியாது. ஆனால் நாங்கள் இருவரும் செய்த வாக்குறுதியை நான் உறுதியாக பின்பற்றினேன். அந்த இரவு சுஸ்மிதா மிகவும் அமைதியற்றவளாக இருந்ததை நான் கண்டேன். அவள் மீண்டும் மீண்டும் உள்ளேயும் வெளியேயும் சென்று சில நேரங்களில் தன் வாயின் மீது கையை வைத்து பிரார்த்தனை செய்தாள். அவளது அமைதியின்மைக்கான காரணம் என்ன, என்ன நடந்தது என்று எனக்கு புரியவில்லை. அந்த நேரத்தில் நான் அவளிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் சுஸ்மிதாவின் இந்த அமைதியின்மைக்கு ஒரு காரணம் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். அவள் எப்போதும் யாருக்கோ காத்திருந்தாள். அவளது கண்கள் போனில் இருந்தன. போன் வந்ததும் அவள் மெதுவாக பேசத் தொடங்கினாள். எங்களுக்குள் சந்தேகம் போன்ற எதுவும் இல்லை. அதனால் நான் அவள் போனில் பேசுவதை கேட்க ஒருபோதும் முயற்சித்தது இல்லை. ஆனால் ஒரு நாள் சுஸ்மிதா பேசி முடித்ததும் அவள் வேறு யாரிடமோ போனில் பேசுகிறாளா என்று நான் உள்ளே சென்று பார்த்தேன். அது அவளது பெற்றோர்களின் போன் அல்ல. ஆனால் அவள் வேறு ஒருவனுடன் பேசினாள். சுஸ்மிதா கடைசியாக போனில் பேசிய போது நான் ஒரு ஆண் குரலை கேட்டேன். அதிலிருந்து சுஸ்மிதா ஒரு அந்நியனுடன் பேசுவதை நான் புரிந்து கொண்டேன். அப்போது என் வாழ்க்கையின் அமைதி பறிபோனது. என் மனைவி அழகானவளாக இருந்தாள், ஆனால் அன்பானவளாக இல்லை. நான் சுஸ்மிதாவுடன் கேட்பதற்கு பதிலாக இந்த விஷயத்தின் அடியை அடைய முயற்சிப்பேன் என்று நினைத்தேன். விரைவில் நான் இரவில் சுஸ்மிதாவின் முகத்தையும் பார்ப்பேன். அதனால் நான் ஒரு நாள் வழக்கத்தை விட சீக்கிரமாக வீட்டிற்கு வந்தேன். அன்றும் சுஸ்மிதா அமைதியின்றி நடமாடி கொண்டிருந்தாள். அவளது முகத்தில் இருந்த அமைதியின்மையை பார்க்க முடிந்தது. நான் உள்ளே வருவதை பார்த்து அவள் அதிர்ச்சியுடன், நீங்கள் இந்த நேரத்தில், நீங்கள் வழக்கமாக இரவு எட்டு மணிக்கு வருவீர்களே, இன்று ஏன் சீக்கிரமாக வந்து விட்டீர்கள் என்று கேட்டாள். அவளது ஆச்சரியத்தை பார்த்து எனக்கு கோபம் வந்தது. நான் போன பிறகு நீ அப்படி என்ன செய்கிறாய், என் வருகையால் உனக்கு இவ்வளவு அதிர்ச்சியாக இருக்கிறது என்று நான் கோபத்துடன் கேட்டேன். இல்லை இல்லை, அப்படி எதுவும் இல்லை என்று சமாளித்து சொன்னாள் சுஸ்மிதா. சரியாக அதே நேரத்தில் கதவின் மணி அடித்தது. நான் சந்தேகத்துடன் சுஸ்மிதாவை பார்த்தேன். சுஸ்மிதாவின் முகம் நீளமாக மாறியது போல் இருந்தது.
நான் கதவை திறந்த போது எதிரில் போலீஸ் உடையில் ஒருவன் நின்றிருந்தான். அந்த நேரத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் நான் ஒருவேளை கோபப்பட்டிருப்பேன். ஆனால் இன்ஸ்பெக்டர் விக்ரமை பார்த்ததும் என் கோபம் நுரை போல் அடங்கியது. இன்ஸ்பெக்டர் விக்ரம் என் நண்பன். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நீண்ட காலமாக அறிந்திருந்தோம். நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் நீண்ட காலமாக நாங்கள் சந்திக்கவில்லை. கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக நாங்கள் சந்திக்கவில்லை என்று சொல்லலாம். அவன் எங்கள் பகுதியில் இன்ஸ்பெக்டர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வேலை காரணமாக அவனை சந்திக்க முடியவில்லை. திடீரென்று விக்ரமை பார்த்ததும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அவன் ஆச்சரியப்பட அதிக நேரம் கொடுக்கவில்லை. அவன் என்னை கட்டிப்பிடித்து, எங்கே இருந்தாய் நீ? உன்னை சந்தித்து நீண்ட நாட்களாகிவிட்டது என்று சொன்னான். இன்ஸ்பெக்டரின் பாணி மிகவும் சாதாரணமாக இருந்தது. நான் அவனை உள்ளே வரவேற்பறைக்குள் அழைத்து வந்தேன். ஆனால் இன்ஸ்பெக்டரை நான் என் வீட்டிற்கு ஒருபோதும் அழைத்து வந்ததில்லை. அப்படி இருக்க நான் இங்கே வசிப்பது அவனுக்கு எப்படி தெரியும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் விக்ரமிடம் பேச்சின் போக்கில் இதை பற்றி கேட்க முயற்சித்தேன். அவன், இதுவும் ஒரு கேள்வியா? போலீசான எங்களுக்கு எங்கள் பகுதியின் ஒவ்வொரு நபரை பற்றியும் தெரியும் என்று சொன்னான். விக்ரமின் பேச்சை கேட்டும் எனக்கு நிம்மதி ஏற்படவில்லை. ஏனென்றால் சுஸ்மிதா விக்ரமிற்காக காத்திருந்ததை நான் கண்டேன். சுஸ்மிதா நடமாடிய விதம் அவள் யாரோ ஒருவருக்காக காத்திருக்கிறாள் என்பதை நான் அறிந்திருந்தேன். தற்செயலாக அந்த நபர் விக்ரமாக இருந்தான். எனவே விக்ரம் என்னை பார்க்க வந்ததாக ஒரு காரணத்தை சொன்னான். இப்போது எனக்கு விஷயங்கள் ஓரளவு புரிய ஆரம்பித்தது. ஆனால் நான் விக்ரமிற்கும் சுஸ்மிதாவிற்கும் இடையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள விரும்பினேன். எனவே நான் சுஸ்மிதாவின் மீது சந்தேகம் கொள்வதை நிறுத்திவிட்டேன். என் மனதில் என்ன தோன்றினாலும் அதை நான் என் மனதிற்குள் வைத்துக் கொண்டேன். நான் சுஸ்மிதாவின் மீது எந்தவித சந்தேகத்தையும் வெளிப்படுத்தவில்லை. ஒரு நாள் நான் நினைத்தேன், என் மனைவி சுஸ்மிதா என்னை ஏமாற்றுகிறாள் என்றால் அவளும் நினைத்து பார்த்திராத ஒன்றை நான் அவளுக்கு செய்வேன். என் மனதில் நான் இரண்டாவது திருமணத்திற்கு தயாராக தொடங்கினேன். ஆனால் முதலில் நான் எல்லாவற்றையும் என் தரப்பிலிருந்து சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அந்த இரவு நான் சுஸ்மிதாவின் முகத்தை பார்க்க விரும்பினேன். இரவில் சுஸ்மிதா ஏன் தன் முகத்தை என்னிடம் இருந்து மறைக்கிறாள் என்பதை நான் அறிய விரும்பினேன். விக்ரம் தொடர்பான என் சந்தேகமும் தீர்ந்துவிடும். ஆனால் முதலில் அவள் முகத்தை மூடியிருப்பதை நீக்குவது அவசியம். இரவில் அறையின் பல்பு அணைத்திருப்பதால் நான் என் கையில் ஒரு சிறிய டார்ச்சை வைத்திருந்தேன். சுஸ்மிதா என்னிடம் வந்ததும் நான் அவளது கையை பிடித்தேன். அதனால் அவள் கடைசி நேரத்தில் ஓடி போக முடியாது. பிறகு நான் என் பையில் இருந்து டார்ச்சை எடுத்து அவளது முகத்தின் மீது வெளிச்சம் பாய்ச்சினேன். அதிர்ச்சியில் என்னால் பேச முடியவில்லை.
சுஸ்மிதா, இவ்வளவு பெரிய துரோகத்தை நீ எனக்கு செய்து விட்டாய். ஏன் நீ இவ்வளவு பெரிய விஷயத்தை என்னிடமிருந்து மறைத்தாய்? நான் உன்னை உண்மையாகவே காதலித்தேன். இப்படி செய்ய உனக்கு எப்படி அவசியம் என்று நான் வெறுப்புடன் சுஸ்மிதாவை பார்த்தேன். அவளது முகம் அழத் தொடங்கியது. நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்வேன். தயவு செய்து என் பேச்சை கேளுங்கள். உங்களுக்கு என் மீது என்ன சந்தேகம் இருந்தாலும் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். நீங்கள் என் மீது சந்தேகம் கொண்டுள்ளீர்கள். நான் உங்களுக்கு அனைத்தையும் சொல்கிறேன். நீங்கள் முதலில் உட்காருங்கள் என்று அவள் அழுதபடியே என் காலில் அமர்ந்தாள். அவள் என்னை கெஞ்சினாள். என்னால் அவளை வெறுக்க முடியவில்லை. சொல் சுஸ்மிதா, என்ன விஷயம்? ஏன் இப்படி செய்தாய்? விக்ரமுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு என்று நான் இப்போது அவளிடம் மிகவும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். ஏனென்றால் இந்த பெண் என்னை ஏமாற்றினால் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொள்வேன். அவள் தன் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத துயரத்தை அவளுக்கு கொடுப்பேன் என்று நான் நினைத்து விட்டேன். அப்போது சுஸ்மிதா சொன்னதை கேட்டதும் என் மனதும் வருத்தம் அடைந்தது. நீங்கள் அறிந்தபடி எங்கள் குடும்பம் எவ்வளவு ஆடம்பரமானது. நான் அதை உணர்ந்த போது நான் என் அம்மா அப்பாவை என்னிடமிருந்து தொலைவில் கண்டேன். அவர்கள் என்னை வேலைக்காரர்களிடம் விட்டுவிட்டு தங்கள் வேலைகளுக்காகவும் விஷயங்களுக்காகவும் சென்று விடுவார்கள். நான் அம்மாவிடம் ஏதாவது பேச விரும்பினால் அவர்கள் எனக்கு பணத்தை கொடுப்பார்கள், அல்லது என்னை ஷாப்பிங் செய்ய அழைத்து செல்வார்கள். எனக்கு தாயின் அன்பு, அவர்களின் அன்புக்கு நான் ஏங்கினேன். ஆனால் அம்மா ஒருபோதும் என் பக்கம் திரும்பி பார்த்ததில்லை. அந்த பணம் என் மனதில் நிறைய விரக்தியை உருவாக்கியது. முதலில் நான் என் வேலைக்காரர்களுடன் நட்பு கொண்டேன். ஆனால் பிறகு அவர்கள் என் பணத்தின் மதிப்பை மட்டுமே புரிந்து கொள்கிறார்கள், என் உணர்வுகளின் மதிப்பை அல்ல என்பதை நான் உணர்ந்தேன். பிறகு வேலைக்காரர்களுடன் பேசுவதை நான் விட்டுவிட்டேன். இப்போது நான் நிறைய மனசோர்வுக்கு ஆளானேன். ஏனென்றால் எனக்கு ஆயிரம் வேலைகள் இருந்தன. யாரும் என்னிடம் பேச மாட்டார்கள். அப்பாவும் தன் வேலையில் பிஸியாக இருந்தார். ஆனால் அந்த நேரத்தில் என் இதயம் மிகவும் வேதனை அடைந்திருந்தது. நான் சோகமாக இருந்தேன். நான் அம்மாவிற்கு போன் செய்தால் தாமதமாகிவிடும் என்று நினைத்தேன். நான் காரை எடுத்துக்கொண்டு அம்மாவின் அலுவலகத்திற்கு சென்றேன். ஆனால் அலுவலகத்தின் கதவை திறந்து உள்ளே நுழைந்த போது உள்ளே இருந்த காட்சியை பார்த்து என் இதயம் நொறுங்கியது. நான் என் அம்மாவை பற்றி இப்படி நினைத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் என் அம்மா அவ்வளவு சுதந்திரமாக மாறியிருந்தார். அவர் தன் வெட்கத்தை மறந்து விட்டார். இந்த ஒரு கணம் என் மனதில் கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. மக்களுக்கு நல்லது செய்யும்படி போதிக்கும் பெண்களை நான் வெறுத்தேன். ஆனால் அவர்களின் குணம் எவ்வளவு பயங்கரமானது என்பதை யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாது. அம்மாவின் மீது வெறுப்பு ஏற்பட்டதும் என் குணமும் மாறியது. நான் நைட் கிளப்புகளுக்கு செல்ல ஆரம்பித்தேன். நான் அப்படி நடந்து கொண்டேன். அனைவரும் என் பக்கம் ஈர்க்கப்பட்டனர். ஆனால் அந்த நேரத்தில் நான் ஒரு பொருளாக இல்லை. ஆனால் என் அம்மாவை பழி வாங்கி விட்டேன் என்று என் ஆன்மாவுக்கு ஒருவித ஆறுதல் கிடைத்தது.
நான் எனக்கே தீங்கு செய்து கொண்டிருந்தேன். இப்போது நான் இரவு வெகு நேரம் வரை வீட்டிற்கு வெளியே இருந்தேன். என் பெற்றோருக்கு தங்கள் மகள் என்ன செய்கிறாள் என்று எந்த தகவலும் இல்லை. இந்த விஷயங்களில் நான் மூழ்கிவிட்டேன். ஒரு இரவு நான் மிகவும் போதையில் இருந்தேன். இது போன்ற நேரத்தில் பெண்கள் தங்கள் மரியாதையை இழந்து விடுவார்கள். ஆனால் அந்த விஷயத்தில் நான் அதிர்ஷ்டசாலி. காலையில் நான் விழித்த போது என் இதயம் படபடத்தது. என் அருகில் படுக்கையில் யாரும் இல்லை. நான் ஒரு காலியான அறையில் படுத்திருந்தேன். அறையின் அலங்காரத்தை பார்த்தபோது அது ஒரு மதப்பற்றுள்ள மனிதனின் அறை என்று புரிந்தது. பிறகு அந்த இளைஞன் என் முன்னால் வந்தபோது என் எண்ணம் நிரூபிக்கப்பட்டது. அவன் முகத்தில் தாடி இருந்தது. ஆனால் அவன் ஒரு இளைஞனை போல் தெரிந்தான். என்னை பார்த்ததும் அவன் தன் பார்வையை தாழ்த்தி கொண்டான். நேற்று இரவு நான் என் கட்டாயத்தின் காரணமாக ஒரு நைட் கிளப்பிற்கு சென்றேன். எனக்கு அங்கே ஒரு வேலை இருந்தது. அங்கே நான் உங்களை மயங்கிய நிலையில் கண்டேன். அதனால் உங்களை கவனித்துக் கொண்டு என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். சரி, நான் உங்களை உங்கள் வீட்டில் விட்டு விடுகிறேன் என்று அவன் சொன்னான். அந்த இளைஞன் மீது எனக்கு கடும் கோபம் வந்தது. மேலும் அவனது தோற்றம் அப்படி இருந்ததால் அவன் மீது எனக்கு மேலும் வெறுப்பு ஏற்பட்டது. அன்று அவன் என்னை வீட்டில் விட்டு விட்டு சென்றான். அவன் மீது எனக்கு எந்த அனுதாபமும் இல்லை. நான் அவனுக்கு நன்றி கூட சொல்லவில்லை. அந்த காரணத்திற்காக நான் எப்போதும் என் அம்மாவை வெறுத்தேன். அதே வெறுப்பு என் மனதிலும் அந்த தாடி வைத்தவருக்காக இருந்தது. ஆனால் அந்த மனிதன் என்னை பின்தொடர்வதை நிறுத்தவில்லை. அவன் மீண்டும் மீண்டும் என் பின்னால் வந்து நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொன்னான். என் தோழிகள் இதை பார்த்தபோது, நீ ஏன் அவனை விரட்டவில்லை? அவன் எப்போதும் உன்னை பின்தொடர்ந்து தொந்தரவு செய்கிறான். இப்படி இருந்தால் மற்ற சிறுவர்கள் உன்னிடம் பயப்பட தொடங்குவார்கள். அவன் தோற்றத்தை பார், எவ்வளவு ஆபத்தானது போல் தெரிகிறது என்று சொன்னார்கள். என் தோழிகளின் பேச்சை கேட்டு அந்த பையனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க நான் நினைத்தேன். அந்த பையனின் பெயர் வெற்றி. ஒரு நாள் அவன் என்னிடம் பேச முயன்ற போது நான், மாலையில் உன் தைரியத்தை காட்டு, என் தோழிகளின் முன் உன்னை நிரூபி, அப்போது ஒருவேளை உன் வேலை நடக்கலாம் என்றேன். என் பேச்சை கேட்டு அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அடுத்த நாள் இரவு நான் நைட் கிளப்பில் இருந்து வெளியே வரும்போது அவன் எனக்கு எதிரில் தெரிந்தான். அவன் பக்தியுடன் குனிந்த கண்களுடன் என் காதலுக்காக அங்கே வந்திருந்தான். ஒருவன் தினமும் என்னை தொந்தரவு செய்வதாக நான் போலீசாரிடம் சொல்லியிருந்தேன். நான் அதே நேரத்தில் ஒரு அழைப்பு செய்தேன். இரண்டு நிமிடங்களில் போலீசார் எங்களிடம் வந்து சேர்ந்தனர். அவர்கள் அந்த பையனுக்கு விலங்கு போட்டு போலீஸ் காரில் அமர வைத்து அழைத்து சென்றனர். நான் என் தோழிகளுடன் சேர்ந்து சிரித்தேன். அவன் இவ்வளவு முட்டாளாக இருப்பான் என்று நான் நினைக்கவில்லை. அவன் காவல் நிலையத்தை அடைந்ததும் என் மனதிற்கு நிம்மதி ஏற்பட்டது. ஆனால் அடுத்த நாள் தோழிகளின் தூண்டுதலின் பேரில் அவனது நிலைமையை அறிய நான் காவல் நிலையத்திற்கு சென்றேன். ஆனால் காவல் நிலையத்தை அடைந்ததும் என் இதயம் நொறுங்கியது. போலீசார் அடித்து அவனது தோற்றத்தை மோசமாக்கி விட்டனர். அவன் மிகவும் மோசமாக தெரிந்தான். அவன் முகத்தில் இரத்த கரைகள் இருந்தன. கண்களுக்கு அருகில் காயங்கள் இருந்தன.
கண்கள் வீங்கி இருந்தன. அதை பார்த்து நான் வருத்தம் அடைந்தேன். அவன் கண்களில் பெரிய பெரிய கண்ணீர் இருந்தது. என்னை பார்த்ததும் அவன் வானத்தை பார்த்து, நான் என் விஷயத்தை கடவுளிடம் விட்டு விட்டேன், உன் இரவுகள் ஒருபோதும் அமைதியாக இருக்காது என்று சொன்னான். அவனது சாபங்கள் என்னை உள்ளுக்குள் அசைத்து விட்டன. ஆனால் நான் எந்த விதமான கவலையையும் வெளிப்படுத்தவில்லை. நான் என் தோழிகளுடன் அவனை சந்திக்க சென்றபோது கிட்டத்தட்ட காலை ஒன்பது பத்து மணி ஆகியிருந்தது. நாங்கள் இரவு முழுவதும் விழித்திருப்பதும் பகலில் தூங்குவதும் எங்கள் பழக்கமாக இருந்தது. ஏனென்றால் இந்த விஷயத்தை பற்றி என் பெற்றோர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் அந்த நாள் நான் மாலையில் படுத்து எழுந்தபோது என் முகத்தில் ஒரு எரிச்சல் ஏற்பட்டது. ஒருவேளை வெப்பத்தின் காரணமாக இப்படி ஏற்பட்டிருக்கலாம் என்று நான் நினைத்தேன். ஆனால் இந்த எரிச்சல் அதிகரித்து கொண்டே சென்றது. இரவு எட்டு மணிக்கு நான் கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தபோது என் முகம் முழுவதும் பருக்கள் நிறைந்து இருப்பதை பார்த்து என் அலறல் வெளியே வந்தது. என் முகத்தை பார்த்து எனக்கு அழுகை வந்தது. காலையில் நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அதே நேரத்தில் மருத்துவமனைக்கு சென்று மருந்து வாங்கி வருவேன் என்று நினைத்தேன். அதனால் இந்த பிரச்சனையில் இருந்து விரைவில் என் உயிர் தப்பிக்கும். அந்த மருத்துவர் எனக்கு ஒரு மருந்து கொடுத்தார். அதை பூசிய பிறகு எனக்கு சற்று நிம்மதி ஏற்பட்டது. காலையில் என் பருக்கள் அனைத்தும் மறைந்து விட்டன. நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன். அடுத்த இரவு மீண்டும் அது போலவே நடந்தது. மாலையில் என் முகத்தில் இப்படி பருக்கள் தோன்றின. என் உயிர் ஆபத்தில் சிக்கியது. எனக்கு பேசுவதே கடினமானது. நான் மருத்துவரிடம் சென்று நிறைய விவாதம் செய்தேன். அவர் எனக்கு தவறான மருந்து கொடுத்து விட்டார் என்று. ஆனால் பின்னர் இரண்டு மூன்று மருத்துவர்களை மாற்றி பார்த்தேன். அதன் பிறகு இந்த நோய் நான் நினைத்த அளவுக்கு எளிதில் என்னை விட்டு விலகாது என்பது எனக்கு தெரிய வந்தது. அதன் பிறகு நான் என்னென்னவோ செய்தேன். ஆனால் இந்த பருக்கள் மறையவே இல்லை. அந்த பையனின் சாபம் எனக்கு விழுந்து விட்டது. இப்போது அவன் எந்த நிலையில் இருப்பான் என்று கடவுளுக்கு தெரியும். நான் அவனை ஒருமுறை சந்தித்து அவனிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன் என்றாள் சுஸ்மிதா. சுஸ்மிதாவின் பேச்சை கேட்டு நான் திகைத்து போனேன். என் மனைவியின் வாயிலிருந்து அவள் கதையை கேட்டதும் என் இதயம் நொறுங்கியது. விக்ரமை பொறுத்தவரை அவள் வெற்றியை பற்றி விக்ரமிடமிருந்து தகவல்களை பெறுவதாக அவனிடம் பழகினாள் என்று என்னிடம் சொன்னாள். ஆனால் வெற்றி எங்கே சென்றான் என்று யாருக்கும் தெரியாது. விக்ரம் உறுதி அளித்ததால் நான் சுஸ்மிதாவின் பேச்சை நம்பினேன். ஆனால் எனக்கு அவள் மீது சந்தேகம் இருந்தது. நான் முன்பு போல் அவளை ஒருபோதும் நம்ப முடியவில்லை. இரவில் அவளது முகத்தை பார்க்க முடியாததால் ஒரு விதமான முழுமையற்ற உணர்வு ஏற்பட்டது. நான் இரண்டாவது திருமணம் செய்ய விரும்புகிறேன். ஆனால் சுஸ்மிதாவின் நிலையை பார்த்தால் அதில் அவளது தவறு என்ன என்று நினைக்கிறேன். நடந்தது நடந்து விட்டது. ஆனால் இப்போது சுஸ்மிதா தன் வாழ்க்கையை மாற்றிக் கொண்டு விட்டாள். என் கருத்துப்படி அவளது கடந்த காலத்திற்கான தண்டனை அவளுக்கு கிடைத்து விட்டது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நான் சரியாக யோசிக்கிறேனா அல்லது தவறாகவா? நான் வேறு ஏதாவது முடிவு எடுக்க வேண்டுமா? கருத்து பெட்டியில் தெரிவியுங்கள். நன்றி.